கர்த்தருடைய வார்த்தைக்கு நேரா நம்ம கடந்து போயிடுவோம். எடுத்து வாசிங்க. சங்கீதம் 34ஆம் சங்கீதம் 5ஆம் வசனம். சங்கீதம் 34:5.
அவர்கள் அவரை நோக்கி பார்த்து
அவர்கள் அவரை நோக்கி பார்த்து பிரகாசம் அடைந்தார்கள்.
பிரகாசமடைந்தார்கள். அவர்கள் முகங்கள் வெட்கப்படவில்லை.
அவர்கள் முகங்கள் வெட்கப்படவில்லை. அல்லேலூயா. அவர்கள் அவரை நோக்கி பார்த்தார்கள். அப்ப அவர்கள்னா நீங்களும் நானும் யார் நோக்கி பார்க்கணும்? இயேசு கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவ நோக்கி பார்க்கணும். எப்ப நோக்கி பார்க்கணும் அப்படின்னா, நமக்கு அநேக பாடுகள் வரும் பொழுது, அநேக நெருக்கங்கள் வரும் பொழுது, அநேக பிரச்சனைகள் வரும் பொழுது, அநேக போராட்டங்கள் வரும் பொழுது நம்ம இயேசுவை நோக்கி பார்க்கணும். அது மாத்திரமல்ல, நம்ம ஆசீர்வாதமா இருக்கும்போது கூட அவரை நோக்கி பார்க்கணும். அப்பொழுதுதான் நம்ம பிரகாசம் அடைய முடியும். நம் முகங்கள் வெட்கப்பட்டு போகாதபடி கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினால செய்ய முடியும். நீங்க எடுத்து வாசிங்களே, சங்கீதம் 25ஆம் சங்கீதம் 15ஆம் வசனம்.
என் கண்கள் எப்போதும் கர்த்தரை நோக்கி கொண்டிருக்கிறது.
என் கண்கள் எப்போதும் கர்த்தரை நோக்கி கொண்டிருக்கிறது.
அவரே என் கால்களை வளைக்கி நீங்கலாக்கி விடுவார்.
அவரே என் கால்களை வளைக்கி நீங்களாக்கி விடுவார். கவனிங்க, வலைனா என்ன அப்படின்னா சாத்தானுடைய தந்திரங்கள். அவன் எப்படியாவது தேவ பிள்ளைகளை, தேவ சபைய, தேவ தாசன்களை விரோதமா வலையை விரிச்சு வச்சிருப்பான். இப்படி செய்வான், வலைய மீன் பிடிப்பதற்கு வலைய, ஒரு மீன் பிடிப்பதற்கு தூண்டியை பயன்படுத்தினா, அநேக மீன்களை பிடிப்பதற்கு கட்டாயம் என்ன தேவை? வலைகள் தேவை. வலைகளிலே பல வலைகள் உண்டு. ஒரு பெரிய மீனை பிடிப்பதற்கு அதுக்கு ஒரு வலை, சின்ன மீனை பிடிப்பதற்கு அதுக்கு ஒரு வலை, அநேக வலைகள் உண்டு. அது மாதிரி எப்படி இவனை பிடிக்கலாம், எப்படி இவனை சிக்க வைக்கலாம், எப்படி இவனை எப்படியாவது இவனை இயேசு விட்டு பிரிக்கணும் அப்படின்னு சொல்லி பிசாசு நமக்கு ஏத்த மாதிரி வலையை விரிப்பான். என்ன விரிப்பான்? நமக்கு ஏத்த மாதிரி, நம்ம கால்கள் சிக்கிக்கொள்ற மாதிரி பிசாசு வலையை விரிப்பான். ஆனாலும் பைபிள் சொல்லுது, என் கண்கள், நீங்க வலையை சிக்கிக்கொள்ளாதபடி இருக்கணும்னா உங்க கண்கள் யாரை நோக்கி பார்க்கணுமா? கர்த்தரை நோக்கி பார்க்கணும். நம்ம கண்கள் நம்ம சரீர கண்கள் மாத்திரமல்ல, ஆவிக்குரிய கண்களும், ஆவிக்குரிய கண்களும். ஆண்டவர் சொல்றாரு, உன் பாத கல் இல்லாதபடி நான் குதிரை விட்டு ஏறி போவேன்பா, எந்த வலை விரிச்சாலும் உன் பாத கல் பாதை அந்த வலையில மாட்டாதுப்பா அப்படின்னு சொல்லி கர்த்தர் என் கண்கள் ஏன்னா அவரையே நோக்கிட்டு இருக்குது.
அவரையே நோக்கிட்டு இருக்குது. இதை எடுத்து படிங்களே, சங்கீதம் 62ஆம் சங்கீதம் 5ஆம் வசனம். சங்கீதம் 62:5.
என் ஆத்துமாவே தேவனையே நோக்கி அமர்ந்திரு,
என் ஆத்மாவே தேவனையே நோக்கி அமர்ந்திரு, நான் நம்புகிறது அவராலே வரும்.
நான் நம்புகிறது அவராலே வரும்.
அல்லேலூயா. நம்ம ஆத்மா யார் நம்பி இருக்கணுமா? கர்த்தரையே நம்பி இருக்கணும். எனக்கு ஒரு உயர்வு வரணும், எனக்கு ஒரு மேன்மை வரணும், எனக்கு ஒரு சமாதானம் வரணும், எனக்கு ஒரு சந்தோஷம் வரணும். அதுக்கு நீங்க யாரை நம்பி இருக்கணும்? கர்த்தரையே நம்பி இருக்கணும். அப்பதான் நீங்க நம்புவது அவராலே வரும். நீங்க எதை நம்புறீங்களோ அது அவரால தான் வரும். நம்ம என்ன முயற்சி பண்ணினாலும் முடியாது, என்ன முயற்சி பண்ணாலும் முடியாது, என்ன காரியத்துல நம்ம முயற்சி பண்ணி போராடினாலும் அது முடியாது. அப்ப நம்முடைய கண்கள் இயேசுவையே நோக்கி இருக்கணும், நம்ம ஆத்மா அவரையே நம்பி இருக்கணும். நம்ம நம்பி இருப்போம், எனக்கு சூழ்நிலைகள்லாம் மாறுவதற்கு உண்டான எந்த சூழ்நிலைகளும் இல்லையே ஏசப்பா, இது எப்படி மாறும், எப்படி நடக்கும், இது எப்படி கிடைக்கும் அப்படின்னு நம்ம நினைக்கலாம். ஆனா நம்மளுடைய ஆத்மா இயேசுவை நம்பி இருக்கணும். இந்த ஊழியத்தை நான் ஆரம்பிக்கும் பொழுது சோதரம், என்னோட குடும்பத்தை நம்பியோ இல்ல என்ன நம்பியோ என் மனைவியை நம்பியோ யாரை நம்பியோ இந்த ஊழியத்தை ஆரம்பிக்கல. முத முதல்ல அந்த ஊழியத்தை ஆண்டவர் சொல்லும் பொழுது என்னிடத்துல ஒன்றுமே கிடையாது, என்னிடத்துல எதுவுமே இல்லை. ஆனா எப்படி சபையை தண்ணி தாரான்னு சொல்றேன், விசுவாசிக்கிறேன்பா, அது எந்த விதத்துல சாத்தியமாக ஆண்டவரே, அது எப்படி நான் அது சாதா விஷயமாப்பா அது அப்படின்னு சொல்லி நான் ரொம்ப உடஞ்சு போயிருக்கும் பொழுது ஆண்டவர் பேசி அந்த பாத்தீங்கன்னா இன்ன வரைக்கும் 2.5 வருஷம் ஆயிடுச்சு இந்த ஊழியத்துல, இன்ன வரைக்கும் எப்படி தேவ பலத்தை நான் நிக்கிறேன். ஏன்னா என் கண்கள் அவரையே நோக்கிட்டு இருக்குது, என் ஆத்மா இயேசுவே நம்பி இருக்குது. அதனாலதான் இன்ன வரைக்கும் இந்த ஊழிய கிருபையா போயிட்டு இருக்குது. அநேக பாஸ்டர்மாங்க கேட்கறாங்க, எப்படியாங்க அந்த பகுதியை ஊழியம் பண்றீங்க, இந்த பகுதியில் எப்படி ஊழியம் செய்றீங்க அப்படின்னு அநேக காரியங்கள் சொல்லுவாங்க. ஐயா, என்னுடைய கண்கள் இயேசுவை நான் நோக்கி இருக்குதுயா, அதனால நான் பிரகாசம் அடைகிறேன், வெட்கப்பட்டு போகாதபடி தேவன் கிருபையா என்னை நடத்திட்டு இருக்கிறாரு அப்படின்னு நான் சொன்னேன். தங்கள் ஆபத்திலே கர்த்தரை நோக்கி இருக்கணும். நம்ம என்ன ஆபத்து நமக்கு வருதா சரி, பாத்தீங்கன்னா இன்னைக்கு தேவ பிள்ளைகளை தேவ சித்தத்தை செய்யக்கூடாதபடிக்கு நம்ம பாத்தீங்கன்னா சங்கீதம் 107:6, அது 6 எழுதிக்கிடுங்க. அப்ப தேவ சித்தத்தை செய்யக்கூடாதபடிக்கு பிசாசு வருவான், அநேக ஆபத்துக்கு நம்ம கொண்டு வருவான். உன் கண்கள் இயேசுவை நோக்கி இருக்க கூடாது, நீ நம்புறது அவரா வரும்னு சொல்லி நம்பவே கூடாது. எப்படியாவது உன்னோட ஆத்மாவை கிடைக்கணும், உன்னோட பார்வையை மாத்தணும், விசுவாசத்தை உடைக்கணும், உன் நம்பிக்கையை உடைக்கணும், உன் சூழ்நிலையில உடைக்கணும். அது பிசாசுடைய வேலை. தங்கள் ஆபத்திலே நீங்கள் நான் என்ன ஆபத்து வரட்டுமே, என்ன விதமான ஆபத்து வந்தாலும் சரி, உங்க கண்கள் உங்க ஆத்மா கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவ மாத்திரம் நோக்கி இருக்கணும்னு ஆண்டவர் விரும்புகிறார். அதே நீங்க சங்கீதம் 27:8 படிங்களேன். சங்கீதம் 27:8,
என் முகத்தை தேடுங்கள் என்று சொன்னீரே,
என் முகத்தை தேடுங்கள் என்று சொன்னீரே,
உம்முடைய முகத்தையே தேடுவேன் கர்த்தாவே, என்று என் இருதயம் உம்மிடத்தில் சொல்லிற்று.
என்று கவனிங்க, என் முகத்தையே தேடுங்கள். ஆண்டு சொல்றாரு, எந்த சூழ்நிலையிலும் எந்த ஆபத்திலையும் உங்க கண்கள் உங்க ஆத்துமா பார்த்தீங்கன்னா கர்த்தரையே தேடணும். அல்லேலூயா. யார் தேடணுமா? கர்த்தரையே தேடணும். எந்த சூழ்நிலையும், யார் நம்ம கூட இருந்தாலும் சரி, யார் நம்ம கூட இல்லாம போனாலும் சரி, எது நடந்தாலும் சரி, எது நடக்காம போனாலும் சரி, நீங்கள் நானும் நம்ம கர்த்தரையே தேடணும், அவர் முகத்தையே தேடணும். அப்ப அவர் தேடும் பொழுதுதான் நிச்சயமா நம்மளுடைய கண்கள் பார்த்து என்ன செஞ்சா, என்ன பண்ணாலும் இவன் ஒண்ணும் செய்ய முடியலையே, எத்தனை வலையை விரிச்சாலும் இவன் மாட்ட மாட்டானே, எத்தனை பிரச்சனை கொண்டு வந்தாலும் இவனை பத்தினா ஒண்ணும் செய்ய முடியலையே. இப்போ வரைக்கும் என்னுடைய ஆத்மா, என் கண்கள், நான் அவரையே நம்பிட்டு இருக்கிறேன். அதனால என்ன அவர் முகத்தையே தேடிட்டு இருக்கிறேன். அதனால என்ன ஆபத்து வந்தாலும் சரி, தேவப்பிள்ளை நீங்களும் நானும் அவரையே நோக்கி இருக்கணும். அல்லேலூயா. யார் நோக்கி இருக்கணும்? கர்த்தரையே நோக்கி இருக்கணும். இதை எடுத்து படிங்களேன். ரோமர் 10:11 படிங்க. ரோமர் 10:11, அவரை விசுவாசிக்கிற எவனோ அவன் கெட்டு போவதில்லை என்று வேதம் சொல்லுகிறது.
வேதம் சொல்லுகிறது.
அப்ப இயேசுவனை விசுவாசிக்கிறோம் அப்படின்னா ஆபத்துல அநேக சாத்தான் வலைகளை விரிக்கும் பொழுது, அநேக சூழ்நிலைகள் வரும் பொழுது அவரை நம்ம விசுவாசிக்கணும், அவரை விசுவாசிக்கணும். இப்ப வரைக்கும் அவரை மட்டும்தான் விசுவாசிக்கிறேன், ஏன்னா அவர் மட்டும்தான் நடத்துறாரு. நான் அவரை தான் விசுவாசிக்கிறேன், நான் அவரை தான் நோக்கிட்டு இருக்கிறேன், ஏன்னா நம்பக்கூடிய காரியம் அவரால வரும் அப்படின்னு சொல்லி இந்த ஊழியத்தை அவரை நம்பிதான் இந்த ஊழியத்தை செய்யறேன் நான். அப்ப அதனால இப்போ வரைக்கும் வெக்கப்பட்டு போகணும்னு சொல்லி பொல்லாத பிசாசும் பொல்லாத மனிதர்கள் நினைக்கிறாங்க, எப்படியாவது வெக்கப்பட்டு போயிடணும், எப்படியாவது இந்த ஊழியத்தை முடக்கிடணும்னு சொல்லிட்டு. அதனால கர்த்தர் கிருபையா நடத்துறாரு. அதே பிள்ளைகளை என்ன சூழ்நிலையிலும் கூட நீங்க உங்க விசுவாசத்தை விட்டுறாதீங்க. இந்த சூழ்நிலையை தேவ விட்டு உங்க கண்கள் விலகிடக்கூடாது. ஊழியம் நீங்களும் நானும் இருக்கிறோம். தேவ பிள்ளைகளை தேவனை விசுவாசிக்கும், அதனால நம்ம கெட்டு போகாதபடி கர்த்தர் நம்மளை பாதுகாப்பார். அதே சங்கீதம் 67:2 படிங்களேன். சங்கீதம் 67:2, 67.
தேவரீர் எங்களுக்கு இரங்கி எங்களை ஆசீர்வதித்து உம்முடைய முகத்தை எங்கள் மேல் பிரகாசிக்க பண்ணும்.
தேவரீர் எங்களுக்கு இறங்கி எங்களை ஆசீர்வதித்து உம்முடைய முகத்தை எங்கள் மேல் பிரகாசிக்க பண்ணும். அப்ப தேவரீர் எங்கள் மேல் இறங்கி எங்களை ஆசீர்வதிங்கப்பா. எங்களுக்கு அநேக ஆபத்துகள் இருக்கு, அநேக பிரச்சனைகள் இருக்கு, ஆனாலும் என் கண்கள் உம்மையே நோக்கிட்டு இருக்குது. எங்களுக்கு விரோதமா செல்வக்கூடிய எத்தனையோ பிசாசு அநேக வலைகளை விரிச்சு வச்சிருக்கிறான். எப்படியாவது இவன் சிக்கிக்கொள்ளணும், எப்படியாவது இதுல மாட்டிக்கொள்ளணும்னு சொல்லி. ஆனாலும் நமக்கு இறங்கி நம்மளை ஆஸ்வதிச்சு நம்மளை தேவ ஸ்தோத்திரம் நம்ம மேல நம்மளை பிரகாசிக்க பண்ண தேவா மட்டும்தான் முடியும், தேவா மட்டும்தான் முடியும். அதே போல நீங்க சங்கீதம் 25:20 படிங்களே. சங்கீதம் 25:20.
என் ஆத்துமாவை காப்பாற்றி என்னை விடுவியும், நான் வெட்கப்பட்டு போகாதபடி செய்யும்,
என் ஆத்துமாவை காப்பாற்றி என்னை விடுவியும், நான் வெட்கப்பட்டு போகாதபடி செய்யும், உம்மை நம்பி இருக்கேன்.
உம்மை நம்பி இருக்கிறேன்.
தேவ பிள்ளைகளே, நம்முடைய ஆத்துமாவை காப்பாத்த, நம்முடைய ஆத்துமாவை விடுவிக்க தேவனா மட்டும்தான் முடியும். நீங்க என்ன சூழ்நிலையில சிக்கியிருந்தாலும் சரி, ஏதோ ஒரு ஆபத்துல நீங்க மாட்டியிருந்தாலும் சரி, ஏதோ ஒரு நெருக்கடியில சிக்கி என்னோட கண்களை இயேசு விட்டு விலகிடுச்சு பாஸ்டர், என்னோட ஆத்மா பிசாசு விரிச்ச வலையில போய் நான் மாட்டிக்கிட்டேன், அதுல எப்படி தப்பிச்சு வருதுன்னு தெரியல, இந்த சூழ்நிலைக்குள்ள அப்படி சிக்கியிருக்கேன் பாஸ்டர், நான் ஏதோ சில மனிதர் மேல சில காரியத்தின் மேல நம்பிக்கை வச்சேன், இந்த நம்பிக்கைக்கு ஏமாந்து நான் மாட்டிக்கிட்டேன், இன்னைக்கு அதனால நிறைய பிரச்சனைக்குள்ள சிக்கி இருக்கிறேன். அப்படி ஓலைக்கு நீங்க வேதனையில வந்திருக்கலாம், உங்க கண்கள் இயேசுவை விட்டு விலகி இருக்கலாம், உங்க விசுவாசம் இயேசு விட்டு விலகி இருக்கலாம், உங்களுடைய நீங்க நம்பக்கூடிய காரியம் கர்த்தரா வரணும்னு சொல்லி தெரிஞ்சும் நீங்க மனுஷங்க மூலியமா வரணும்னு சொல்லி நினைச்சு சில மனிதர்கள் நம்பி இருக்கலாம். அப்ப தேவ பிள்ளைகளை, இன்னைக்கு நீங்க அப்படிப்பட்ட வேதனையில நீங்க வந்திருக்கலாம். உங்களை ஆண்டவர் உங்களை ஆத்துமாவை காப்பாற்றி உங்களை விடுவிப்பதற்கு தேவன் போதுமானதா இருக்கிறார். அதனால கூட யார ஆண்டவர் எந்த ஆத்மாவை காப்பாத்தினாரு, எந்த ஆத்மாவை விடுவிச்சாரு, வேதத்துல அப்படி நிறைய காரியங்கள் உண்டு. ஒருத்தர் ஒரு காரியத்தை மாதிரி பார்த்துட்டு நம்ம செபிக்க போறோம். எண்ணாகமம் 21ஆம் அதிகாரத்துல 1-லிருந்து 9 முடிய வசனங்கள். எண்ணாகமம் 21ஆம் அதிகாரத்துல 1-லிருந்து 9 முடிய வசனங்கள் படிங்களே.
வேவுகாரர் காண்பித்த வழியாக இஸ்ரவேல் வருகிறார் என்று தெற்கே வாசம் பண்ணுகிற கானானியனாகிய ஆராத் ராஜா கேள்விப்பட்ட போது அவன் இஸ்ரவேலுக்கு விரோதமாக யுத்தம் பண்ணி அவர்களில் சிலரை பிடித்து கொண்டு போனான்.
வழியாக தெற்கே வாசம் பண்ணுகிற யுத்தம் பண்ணி அவர்கள் சிலரை பிடித்துக் கொண்டு போனான்.
அப்பொழுது இஸ்ரவேலர் கர்த்தரை நோக்கி, தேவரீர் இந்த ஜனங்களை எங்கள் கையில் ஒப்பு கொடுத்தால் அவர்களுடைய பட்டணங்களை சங்காரம் பண்ணுவோம் என்று பிரதிகினை பண்ணினார்கள்.
அப்பொழுது இஸ்ரவேலர் கர்த்தரை நோக்கி, தேவரீர் இந்த ஜனங்களை ஒப்பு கொடுத்தால் அவருடைய பட்டணங்களை என்று
கர்த்தர் இஸ்ரவேலின் சத்தத்திற்கு செவி கொடுத்து அவர்களுக்கு கானானியரை ஒப்பு கொடுத்தார்.
கர்த்தர் செவி கொடுத்து அவர்களுக்கு ஒப்பு. கவனிங்க, இஸ்ரவேல் மக்கள் எகிப்திலிருந்து மோசே மூலியமா விடுவிச்சு கூட்டு வரும் பொழுது அநேக தடைகள் வந்துச்சு. இதுல 10 வாதைகள் வந்துச்சு. 40ல இருந்து 50க்கு மேற்பட்ட அநேக அற்புதங்களை தேவன் செய்தார். அவங்க கடந்து வரக்கூடிய பாதைகளில இந்த கானானியர் ஒருத்தர் இருக்கிறாங்க. அவங்க பாத்தீங்கன்னா இவங்க எப்படியாவது முடக்கி போடணும்னு நினைச்சாங்க. ஆனா இந்த மக்கள் அவங்களுடைய கண்கள் இயேசுவை நோக்கி, ஆண்டவரே இவங்களை முறியடிப்பதற்கு உதவி செய்யுங்கள் சொல்லி இஸ்ரவேல் மக்கள் எல்லோரும் கர்த்தரை நோக்கி கேட்கும் பொழுது கர்த்தர் அந்த கானானியர் ஒப்பு கொடுத்தார் கரங்களில். படிங்களே.
அப்பொழுது அவர்களையும் அவர்கள் பட்டணங்களையும் சங்காரம் பண்ணி அவ்விடத்திற்கு ஒர்மா என்று பெயரிட்டார்கள்.
அப்பொழுது அவர்களையும் கவனி, அத்தனை இந்த கானானியருடைய பட்டணங்கள் அவங்க எல்லாத்தையும் அழிச்சாங்க. இஸ்ரவேல் மக்கள் எல்லாரும் சேர்ந்து கர்த்தர் பலன் கொடுத்தார். அப்ப அதுக்கில படிகளே அவர்கள்
அவர்கள் யோர்தான் தேசத்தை சுற்றி போகும்படிக்கு ஓர் என்னும் மலையை விட்டு சிவந்த சமுத்திரத்தின் வழியாய் பிரயாணம் பண்ணினார்கள்.
மலையை விட்டு
வழியின் நிமித்தம் ஜனங்கள்
வழியின் நிமித்தம் ஜனங்கள் கவனிங்க, இஸ்ரவேல் மக்கள் மலையை சுத்தி கடந்து போகும் பொழுது ரொம்ப தூரமா இருக்குது, ரொம்ப ரொம்ப நடக்க முடியலையே, ரொம்ப பாரமா இருக்குது அப்படின்னு சொல்லி அந்த வழியில அவங்க மனம் அப்படியே உடைஞ்சு போயிருச்சு. அநேக நேரங்களில் நம்ம மனமும் அப்படித்தான் உடைஞ்சு போகும். ஆண்டவரே என்னவோ நம்ம தேடிட்டே இருக்கிறேன்ப்பா, உன் சமூகத்துக்கு அது வந்துட்டே இருக்கிறேன், உன் ஆலயத்துக்கு நான் வரனே, என் வாழ்க்கையில ஒரு மாற்றம் வரலையே, ஒரு ஆசீர்வாதம் வரலையே, ஒரு உயர்வு வரலையே, ஒரு மேன்மை வரலையே, ஒரு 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 மகிழ்ச்சியான காரியம் நடக்குன்னு பார்த்தா நடக்க மாட்டேங்குது ஆண்டவரே, நான் உம்மை தேடித்தான் இருக்கிறேன் அப்படின்னு நீங்க ஒரு வாழ்க்கை நீங்க நினைக்கலாம். அதே பிள்ளைகளே, அதே போல உங்க மன மடி உண்டாயிடலாம். இவங்க நம்பி இருந்தேன் ஏசப்பா, இவங்க எல்லாம் கைவிட்டாங்களே, நான் ரொம்ப எதிர்பார்த்திருந்தேன், ரொம்ப ஆசீர்வாதமா இருந்தேன், இன்னைக்கு அவங்க கைவிட்டாங்களே ஆண்டவரே அப்படி நீங்க சில காரியத்தை குறிச்சு நீங்க மனம் உடைஞ்சு போயிருக்கலாம். இஸ்ரவேல் மக்கள் அப்படித்தான் மனம் உடைஞ்சு போயிட்டாங்க. அப்படிங்களே ஜனங்கள் தேவனுக்கும் மோசேக்கும் கவனிங்க பாருங்க, மனம் உடைஞ்ச உடனே அவங்க வாயிலிருந்து வருது, இத்தனை அற்புதங்களை செய்து எகிப்திலிருந்து இஸ்ரவேல் மக்களை ஆண்டவர் நடத்தி கொண்டு வர மோசேயை கொண்டு இத்தனை அற்புதங்கள், அவங்க தண்ணீரை கலக்க வச்சாரு, கடலை பிளந்தாரு, மன்னாவை கொடுத்தாரு, எவ்வளவோ அநேக இறைச்சியை கொடுத்தாரு, அநேக அற்புதங்களை தேவன் செய்தாரு.
தேவனுக்கும் மோசேக்கும் விரோதமாக பேசி,
ஆனா அந்த மலையை சுத்தி கடந்து போகும்பொழுது மனம் உடைஞ்சு போயிருச்சு. ஆண்டவரே எங்களுக்கு மனம் உடைஞ்சு போயிருச்சுன்னு சொல்லி தேவனுக்கும் விரோதமாய் மோசேவுக்கு விரோதமா பேச ஆரம்பிச்சுட்டாங்க. இன்னைக்கு அநேக நேரங்கள் நம்ம இயேசு நோக்கி பேசுவோம், ஆண்டவரே உண்மை தான் தேடி இருக்கிறோம், உண்மை தான் நம்பி இருக்கிறோம், எங்களுக்கு ஏன் ஒரு வழியும் திறக்க மாட்டேங்குது, எல்லா வழியும் அடைச்சிருக்குது, எல்லா வழியும் அடைச்சிருக்குது. நீங்களும் கூட உடைஞ்சு போய் நான் உடைஞ்சிட்டேன் ஆண்டவரே, இவ்வளவு கடனாயிருச்சுப்பா, இப்படி எல்லாம் நான் வாழ்ந்தேன், இப்படி எல்லாம் இருந்தேன், இப்படி எல்லாம் என் வாழ்க்கை இருந்துச்சு, இன்னைக்கு என் வாழ்க்கை இப்படி இருக்குது ஆண்டவரே. அப்ப இந்த வேதனைக்குள்ள நீங்க இருக்கலாம். அப்ப தேவன் நோக்கி ஏன் ஆண்டவரே எனக்கு மட்டும் இப்படி நடக்குது, நான் என்ன தப்பு செஞ்சேன், நான் ஒரு தவறு செய்யலையே ஆண்டவர். இப்படி அநேக காரியங்கள் நீங்கள் இஸ்ரவேல் மக்களை போல தேவன் நோக்கி சில கேள்விகள் வைக்கலாம். அப்ப இஸ்ரவேல் மக்கள் பாருங்க, தேவனையும் தேவன் மூலியமா நடத்தக்கூடிய மோசேயையும் நோக்கி கேள்வி கேட்கிறாங்க. படிங்களே,
நாங்கள் வனாந்தரத்திலே சாகும்படி
நாங்கள் கவனிங்க, இந்த வனாந்திரத்துல சாகும்படி நீங்கள் எங்களை
நீங்கள் எங்களை எகிப்து தேசத்திலிருந்து வர பண்ணினதென்ன? அங்கே அப்பமும் இல்லை, தண்ணீரும் இல்லை.
அங்க அப்பமும் இல்லை, தண்ணீரும் இல்லை.
இந்த அற்பமான உணவு எங்கள் மனதுக்கு வெறுப்பாய் இருக்கிறது என்றார்கள்.
கவனிங்க, இந்த வனாந்திரத்துல இந்த சாகடிக்கவா கூட்டு வந்தீங்க ஆண்டவர் நோக்கி மக்கள் கேட்கிறாங்க.
ஆனா நோக்கி மக்கள் கேட்கறாங்க, நாங்க எகிப்துல இருந்து ஆண்டவர் இருந்திருப்போம் இல்ல, எங்க வனாந்தரத்தை கூட்டு வந்து இங்க ஒண்ணுமே இல்லையே, இந்த அப்பமும் தண்ணீர் எதுக்கு அப்படின்னு சொல்லி இயேசுவை நோக்கி மோசேயை நோக்கி மக்கள் கேள்வி கேட்கிறாங்க.
அப்பொழுது கர்த்தர் கொள்ளிவாய் சர்ப்பங்களை
அப்பொழுது கர்த்தர் கொள்ளிவாய் சர்ப்பங்கள்,
ஜனங்களுக்குள்ளே அனுப்பினார்.
கவனிங்க, கொள்ளிவாய் சர்ப்பங்கள்லாம் விஷமுள்ள ஒரு பாம்பு, விஷமுள்ள பாம்புகளை ஆனா நிறைய அனுப்புறாரு. நான் இவ்வளவு அற்புதமா நடத்தி கொண்டு வந்தேன் உங்களைய, இவ்வளவு அற்புதங்கள் செஞ்சனே, உங்களுக்கு இப்போதைக்கு உங்களுக்கு என்ன மனம் எதுல மனம் உடைஞ்சு போயிருக்குது, இந்த காரியத்தை சொன்னீங்கன்னா அதுக்குண்டானதை வழியை திறப்பனே அப்படின்னு சொல்லி கர்த்தர் கோபமாயிட்டார். கோபமாய் கொள்ளிவாய் சர்ப்பங்கள், விஷமுள்ள பாம்பு, ஒரு பாம்பு இல்ல அநேக பாம்புகளை அனுப்பிட்டார்.
அவைகள் ஜனங்களை கடித்ததினால் இஸ்ரவேலருக்குள்ளே அநேக ஜனங்கள் செத்தார்கள்.
அவைகள் ஜனங்களை கடித்ததினால் கவனிங்க, கர்த்தரே கோபமாயி இப்படி எல்லாம் நீங்க பேசுறீங்களா, இப்படி எல்லாம் நீ சொல்றீங்கன்னு சொல்லி சர்ப்பங்களை அவரே அனுப்புறாரு. அவரே அனுப்பிய சர்ப்பங்கள் மக்கள் அநேகரை கடிச்சு அநேக இஸ்ரேல் மக்கள் அநேக செத்து போனாங்க.
அதனால் ஜனங்கள் மோசேயினிடத்தில் போய், நாங்கள் கர்த்தருக்கும் உமக்கும்
அதனால் ஜனங்கள் மோசே இடத்தில் போய் நாங்கள் கர்த்தருக்கும், பாருங்க, உடனே பாம்பு கடி செத்தோடனே இஸ்ரேல் மக்கள் போய் மோசேட்ட போய், மோசையே உங்களுக்கும் விரோதமா அநேக பாவங்களை செஞ்சுட்டோம் அப்படின்னு சொல்லி முறையிடுறாங்க. படிகளே, விரோதமாய்
விரோதமாய் பேசினதினால் பாவம் செய்தோம்.
ம் ம் ம்
சர்ப்பங்கள் எங்களை விட்டு நீங்கும்படி கர்த்தரை நோக்கி விண்ணப்பம் பண்ண வேண்டும் என்றார்கள்.
கவனிங்க, ஆண்டவருக்கு விரோதமா பேசின வார்த்தை அவ்வளோ அற்புதங்கள் தேவன் செய்து நடத்தினார் கர்த்தர். இந்த காரியத்தை அவர் செய்ய முடியாதா? ஒருவேளைக்கு கர்த்தரை கேட்டிருந்தாங்கன்னா, கர்த்தருடைய சார்பில் இருக்கக்கூடிய மோசேயை கேட்டிருந்தாங்கன்னா கட்டாயம் ஆண்டவர்கிட்ட மோசே முறையிட்டு அவங்களுடைய தேவைகளை செஞ்சிருப்பாரு. ஆனா இவங்க கேட்காம கர்த்தருக்கு விரோதமா மோசேக்கு விரோதமா பாவங்கள் செய்துட்டாங்க, விரோதமா எழுப்பி பாவம் செஞ்சுட்டாங்க. ஒருவேளைக்கு நீங்களும் கூட ஆண்டவரே இந்த காரியம் வந்து நடக்கலையே, இந்த காரியம் எனக்கு கிடைக்கலையே, இது ஏன் நடக்க மாட்டேங்குது, நான் என்ன தப்பு செஞ்சேன், என்ன பாவம் செஞ்சேன், எனக்கு ஏன் வர மாட்டேங்குது, எனக்கு மட்டும் ஏன் இந்த பிரச்சனை நடக்குது, நான் கரெக்டா தான் இருக்கிறேன், சரியா தானே போயிட்டு இருக்கிறேன், சரியான பாதை தான் போறேன், என்ன மாதிரி குற்றப்படுத்துறாங்க, என்ன மாதிரி காயப்படுத்துறாங்க, என்ன மாதிரி சொல்லி காமிக்கிறாங்க அப்படின்னு சொல்லி சில காரியத்தை நிமித்தமா நீங்க இயேசுகிட்ட சில கேள்விகளை வைத்திருக்கலாம். ஆண்டு சொல்ல தேவ பிள்ளைகளே, அப்படிப்பட்ட கேள்விகளை கேட்பதற்கு நமக்கு அதிகாரம் இல்லை, அதிகாரத்தை ஆண்டு கொடுக்கல. இந்த சூழல்ல நான் என்ன செய்யணும் ஆண்டவரே, அதை மட்டும் தான் கேட்கிறேன். ஒருவேளைக்கு கர்த்தருக்கு விரோதமா ஏதோ ஒரு வார்த்தைகளை நீங்க பேசியிருக்கலாம், நீங்க பேசியிருக்கலாம், நான் பேசியிருக்கலாம். இன்னைக்கு ஆண்டவரிடத்துல இஸ்ரவேல் மக்களை போல ஆண்டவரிடத்துல ஆண்டவரே உமக்கு விரோதமா இந்த காரியம் செஞ்சுட்டு ஆண்டவரே எங்களை மன்னித்திருங்கப்பான்னு சொல்லி நீங்க மன்னிப்பு கேட்பீரானால் கர்த்தர் நிச்சயமாய் மனம் இறங்குவார்.
மோசே ஜனங்களுக்காக விண்ணப்பம் பண்ணினான்.
மோசே ஜனங்களுக்காக கவனிங்க, மோசே ஆண்டவர்கிட்ட போய் விண்ணப்பம் பண்ற இஸ்ரவேல் மக்களுக்காக, ஆண்டவரே இஸ்ரவேல் மக்கள் உம்மை நோக்கி உங்க சார்பில் இருக்கக்கூடிய என்னை நோக்கி இந்த கேள்வி கேட்டுட்டாங்கப்பா, நீங்க அவங்களுக்காக நீங்க மனம் இறங்குங்க ஆண்டவரே, அவங்கள நீங்க மன்னித்தருளுங்க ஆண்டவரே, அவங்க மேல நீங்க கிருபையா இருங்க ஆண்டவரேன்னு சொல்லி மோசே ஆண்டவரிடத்துல போய் ஜெபிக்கிறான். நீங்கள் நானும் ஆண்டவரத்துல நம்ம ஜெபிக்கணும். ஆண்டவரே, இந்த காரியத்துல என்ன காரியத்துல நீங்க இன்னைக்கு ஆண்டவர் நோக்கி மனம் உடைஞ்சு போயிருக்கிறீங்க, என்ன இந்த காரியத்துல ஆண்டவர் நோக்கி எப்படா இந்த பணம் வரும், எப்ப இந்த கடன் மாறும், எப்ப சூழ்நிலைகள் மாறும், இப்படி நீ கேட்கிறதே அது பாவம். ஆண்டவருக்கு தெரியும் இந்த காரியத்துல எப்படி உதவி செய்யணும், என்ன மாதிரி. ஆனா ஆண்டவர் ஒரு காரியத்தை நீங்க ஒரு வேளைக்கு ஒரு வார்த்தையை பேசுறதுக்கு முன்னாடியே உங்களுக்கு அதுக்கு உண்டான ஆசீர்வாதத்தை வச்சிருப்பார். நீ கேட்கறதுக்கு முன்னாடியே உங்களுக்கு தெரியும். உங்க பிள்ளை பாத்தீங்கன்னா 8 மணிக்கு சாப்பிடுதுன்னா அது 8 மணிக்கு பசிக்குன்னு உங்களுக்கு தெரியும். நீங்க 7 மணிக்கே ரெடி பண்ணி வச்சிருவீங்க. என் பிள்ளைக்கு என்ன பசிக்கும், எப்ப என் பிள்ளைக்கு தெரியும் அப்படிங்கிறது நீங்க 7 மணிக்கே நீங்க ரெடி பண்ணி வச்சிருவீங்க. அதான் அப்ப இஸ்ரவேல் மக்கள் மோசேக்கு விரோதமா தேவனுக்கு விரோதமா பாவம் செய்து ஒப்புக்கொண்டாங்கல்ல. ஒரு பாவத்தினால இன்னைக்கு உங்க வாழ்க்கை கட்டப்படாம இருக்கலாம், ஆசீர்வாதமா இருக்கலாம். இயேசுவே இந்த காரியம் நடக்கலையே, அதுக்கு ஏதோ ஒரு பாவம், ஏதோ ஒரு காரியத்தின் நிமித்தமாக தான் அந்த காரியம் வாழ்க்கையில் நடக்குது. இன்னைக்கு ஒப்பு கொடுங்க. அப்ப இஸ்ரவேல் மக்கள் ஒப்பு கொடுத்தாங்க. படிக்கிற இந்த காரியத்தை.
அப்பொழுது கர்த்தர் மோசேயை நோக்கி, நீ ஒரு கொள்ளிவாய் சர்ப்பத்தின் உருவத்தை செய்து
அப்பொழுது கர்த்தர் மோசேயை நோக்கி, நீ ஒரு கொள்ளிவாய் சர்ப்பத்தின் உருவத்தை செய்து
அதை ஒரு கம்பத்தின் மேல் தூக்கி வை.
அதை ஒரு கம்பத்தின் மேல் தூக்கி வை.
கடிக்கப்பட்டவன் எவனோ அவன் அதை நோக்கி பார்த்தால்
கடிக்கப்பட்டவன் எவனோ அவன் அதை நோக்கி பார்த்தால் பிழைப்பான் என்றான்.
பிழைப்பான் என்றார்.
அப்ப ஒரு கொள்ளி ஒரு பெரிய கம்பெடுத்து ஒரு சர்ப்பம் சிலைய செஞ்சு நீங்க இப்படி வச்சுட்டு அதை யார் நோக்கி பார்க்கிறாங்களோ அவன் பிழைப்பான், பாம்புனால் கடிபட்டவன் பிழைப்பான் அப்படின்னு நானும் சொல்றார். அவங்க எப்படி நோக்கி பார்த்தாங்க அப்படின்னா, நம்ம வந்து விசுவாச கண்களோடு அதை நோக்கி பார்த்தார்கள். இஸ்ரவேல் மக்கள் அந்த கம்பத்துல இருக்கக்கூடிய அந்த சர்ப்பத்தோட சிலையை விசுவாசத்தோடு நோக்கி பார்த்தார்கள். அப்ப அதை பத்தி எபிரேயர் 10:30 படிங்களேன். எபிரேயர் 10:38.
விசுவாசத்தினாலே நீதிமான் பிழைப்பான், பின்வாங்கி போவானானால் அவன் மேல் என் ஆத்துமா இராது.
விசுவாசத்தினாலே நீதிமான் பிழைப்பான், அவன் மேல் பிரியமாய் இராது. அப்ப விசுவாசத்தினாலே நீதிமான் பிழைப்பான். அப்ப அந்த இஸ்ரவேல் மக்கள் சர்ப்பத்துடைய சிலைய விசுவாசத்தோடு பார்த்தாங்க, அதனால பிழைச்சாங்க. இன்னொரு காரியம், இருதயத்தில் பரிசுத்தத்தோடு அதை பார்த்தார்கள். இருதயத்துல ஒரு பரிசுத்தத்தோடு இந்த சிலையை பார்த்தாங்க. பாவம் கடிச்சிருச்சு ஆண்டவரே, நான் உம்மை நோக்கி பாவம் பண்ணிட்டேன்ப்பா, மோசேக்கு விரோதமா உமக்கு விரோதமா பாவம் பண்ணிட்டேன் ஆண்டவரே அப்படின்னு சொல்லி இருதயத்துல ஒரு பயத்தோடு ஒரு பரிசுத்தோடு அவங்க நோக்கி பார்த்தார்கள். எடுத்து பாருங்களேன், சங்கீதம் 66:18. சங்கீதம் 66:18 படிங்களே.
என் இருதயத்தில் அக்கிரம சிந்தை கொண்டிருந்தேனானால் ஆண்டவர் எனக்கு செவிகொடார்.
என் இருதயத்தில் ஆண்டவர் எனக்கு செவி கொடார். உங்க இருதயத்துல அக்கிரம சிந்தையோடு இருந்தீங்கன்னா உங்களுக்கு ஆண்டவர் செவியே கொடுக்க மாட்டார். அப்ப இருதயத்துல இஸ்ரவேல் மக்கள் சிலையை பார்க்கும் பொழுது இருதயத்துல எந்த சிந்தை இல்லாம ஆண்டவரே பாம்பு கடிச்சிருச்சு ஆண்டவரே, சிலையை நான் நோக்கி பார்க்கிறேன் ஆண்டவரே சோமுடுங்கள் நோக்கி பார்த்தாங்க. அடுத்த ஒரு காரியம் சங்கீதம் 42:1 படிங்களே. ஒரு குழந்தை தன் தகப்பனை எதிர்நோக்கி பார்ப்பது போல இயேசுவை பார்க்கணும். படிங்களே சங்கீதம் 42:1.
மானானது நீரோடைகளை வாஞ்சித்து கதறுவது போல தேவனே என் ஆத்துமா உம்மை வாஞ்சித்து கதறுகிறது.
மானானது போல தேவனே என் ஆத்துமா உம்மை வாஞ்சித்து கதறுகிறது. அப்ப இஸ்ரவேல் மக்கள் கர்த்தருக்கும் மோசேக்கு விரோதமா பாவம் செய்தாங்க. அதனால சர்ப்பத்தை கர்த்தர் அனுப்புனாரு. சர்ப்பம் கடித்து அநேகர் இறந்து போனாங்க. மோசே கர்த்தரிடத்துல விண்ணப்பம் பண்ணும் பொழுது கர்த்தர் மனம் இறங்கி இஸ்ரவேல் மக்கள் மூன்று காரியத்தை நோக்கி சிலைய ஒரு கம்பத்துல ஒரு வெண்கலத்துல சர்ப்பம் செய்து வைக்கும் பொழுது பார்க்க சொன்னாரு. எப்படி பார்த்தாங்கன்னா விசுவாசத்தோடு பார்த்தாங்க, இருதயத்துல ஒரு ஒரு பரிசுத்தோடு பார்த்தாங்க. அது மாத்திரம் ஒரு குழந்தை தகப்பனை எப்படி எதிர்நோக்கி பார்த்திருக்குமோ அந்த மாதிரி பார்த்தாங்க. அதனாலதான் அவங்க பிரகாசிச்சாங்க. அதனாலதான் அவங்க வெட்கப்பட்டு போகாதபடி கர்த்தர் செய்தாரு. அடுத்த அந்த சர்ப்பத்தினால அவங்க மரிச்சு போகாம இருந்தாங்க. யாரும் எழுந்து நிற்போமா? யாரும் எழுந்து சங்கீதம் 123:2, ஏசாயா 29:22. நீங்க எல்லாரும் இயேசுவை நோக்கி பார்க்க போறீங்க, கண்களை மூடி. ஏசாயா சங்கீதம் 123:2, ஏசாயா 29:2 படிகளே. எல்லா கண்களையும்.
இதோ வேலைக்காரரின் கண்கள் தன் எஜமானர்களின் கையை நோக்கி இருக்குமா போலவும், வேலைக்காரியின் கண்கள் தன் எஜமாட்டியின் கையை நோக்கி இருக்குமா போலவும், எங்கள் தேவனாகிய கர்த்தர் எங்களுக்கு இரக்கம் செய் வரைக்கும்
வேலைக்காரனின் கண்கள், வேலைக்காரியின் கண்கள், எங்கள் தேவனாகிய கர்த்தர் எங்களுக்கு இரக்கம் செய்யும் வரைக்கும் எங்கள் கண்கள் அவரையே நோக்கி இருக்கிறது.
எங்கள் கண்கள் அவரையே நோக்கி இருக்கிறது.
எல்லா கண்களை மூடி இஸ்ரவேல் மக்களை போல என் தேவன் எனக்கு அநேக நன்மைகளை செஞ்சிருக்கிறாரு, அநேக அற்புதங்களை செய்திருக்கிறாரு. ஆனா சில காரியத்தினால நான் இயேசுவை நோக்கி விசுவாசிக்காம போயிட்டேன், இருதயத்துல ஒரு சுத்தம் இல்லாம போயிட்டேன். அதனால ஒரு குழந்தையை போல தகப்படத்துல குழந்தை எப்படி தகப்படத்தை எதிர்பார்த்து இருக்குமோ அப்படியா எனக்கு வாஞ்சித்து கதறாம போயிட்டேன். சில காரியம் எனக்கு நெருக்கமும் பிரச்சனையும் போராட்டம் வந்தனால இயேசுவை நோக்கி எனக்கு ஏன் ஆண்டவர் இந்த பிரச்சனை வந்துச்சு, ஆண்டவரே இப்படி எல்லாம் ஏன் செஞ்சுட்டு இருக்கிறீங்க ஆண்டவரே அப்படின்னு சொல்லி சில காரியங்களை நீங்க இஸ்ரவேல் மக்களை போல இயேசுவிடத்துல ஏதாவது நீங்க பேசியிருக்கலாம். சில பாவங்களை நீங்க தொடர்ந்து செய்து கொண்டிருக்கலாம்.
தேவ ஜனமே, இந்த நாள்ல உங்களுடைய கண்கள் எஜமானையே நோக்கி இருக்கணும். உங்களுடைய கண்கள் எப்போது கர்த்தரையே நோக்கி இருக்கணும். உங்கள் ஆத்மா தேவனையே நோக்கி காத்திருக்கணும். தங்கள் ஆபத்திலே உங்களுடைய ஆத்மா அவரையே நோக்கி இருக்கணும். உங்க முகங்கள் கர்த்தருடைய முகத்தையே தேடணும். நீங்கள் கர்த்தரையே விசுவாசிக்க வேண்டும். நீங்க தேவரீர் எங்களுக்கு இறங்கி எங்களுக்கு இரக்கம் செய்யற வரைக்கும் ஆண்டவரே உங்க இரக்கம் செய்து எங்கள் மேல எங்களை பிரகாசிக்க பண்ண வேண்டும். ஆண்டவரே கர்த்தாவே, எங்கள் ஆத்துமாக்களை எங்களை காப்பாற்றி எங்களை ஆண்டு விடுவிக்க உம்மால முடியும். இஸ்ரவேல் மக்கள் கர்த்தரை நோக்கி மோசேயை நோக்கி பேசின விரோதமான வார்த்தைகளினால பாவம் செய்தார்கள். தன் பாவத்தை மறைக்கிறவன் வாழ்வடைய மாட்டான். அதை அறிக்கை செய்து நீங்க விட்டுட்டீங்கன்னா உங்களுக்கு தேவனிடத்தில் இரக்கம் கிடைக்கும். நீங்க நாள கூட என்ன காரியத்தினால நீங்க இயேசுவை நோக்கி பேசுனீங்க, சில பாவங்களை தொடர்ந்து செய்துட்டு இருக்க பாஸ்டர் அப்படின்னா நீங்க விட்டு விலகிருங்க. கண்களை எஜமான நோக்கி காத்திருங்க. உங்களுக்கு அவர் இரக்கம் செய்யற வரைக்கும் நீங்க கண்கள் அவரையே நோக்கி இருக்கணும். அப்படி இருக்குமானால் தேவரீர் அவர்கள் அவரை நோக்கி பார்த்தார்கள், பிரகாசம் அடைந்தார்கள், அவர்கள் வெட்கப்பட்டு போவதில்லை. உங்க முகங்கள் வெட்கப்பட்டு போக விட மாட்டார். நீங்க வெட்கப்பட விட மாட்டார். நீங்க இருள இருந்தா கர்த்தர் வெளிச்சத்தின் தேவனுடைய வெளிச்சத்தினால உங்க இருளை எல்லாம் வெளிச்சமா அவர் மாற்றுவார். ஆவியானவரே, இந்த நாளில இந்த வேத வசனத்தினால இருவருக்கும் இடைப்பட்டிடப்பா. தேவனே அப்பா, உங்களுடைய சரீரத்துல ரத்தத்தை நாங்கள் பானம் பண்ண போறோம் அப்பா. ஏதோ ஒரு நாவுனால ஏதோ ஒரு வார்த்தையை பேசி இருக்கலாம், சில பாவங்களை தொடர்ந்து செய்து கொண்டிருக்கலாம். அந்த ஒரு செய்தி வந்து தேவ பிள்ளைகளுக்கு மாத்திரமல்ல, எனக்கும் கூட. முதலாவது ஒரு செய்தினா முதலாவது எனக்கு, அப்புறம் தேவ பிள்ளைகளுக்கு கொடுக்குறீங்கப்பா. சில பாவங்களை நான் தொடர்ந்து செய்யலாம், சில காரியங்களை ஆண்டவர் வாயினால பேசி இருக்கலாம், உன்னை நோக்கி கேள்வி கேட்டிருக்கலாம், உன்னை நோக்கி குறை சொல்லி இருக்கலாம், உன்னை குற்றப்படுத்தி இருக்கலாம், உன்னை நோவடிச்சிருக்கலாம், ஆண்டு விசுவாசிக்காம போயிருக்கிற ஆண்டவரே, ஆண்டவரே எத்தனை பேர் இன்னைக்கு இயேசு ஒருத்தர் மன்னிப்பு கேட்கிறீங்க? இயேசுவே என்னை மன்னிச்சிருங்க ஆண்டவரே. ஆண்டவரே உங்க விரோதமா செய்த பாவத்தின் நிமித்தமா என்னை மன்னித்தருளுங்கப்பா. எங்களுக்காக ஆண்டவரே விசுவாசத்தோடு உம்மை நோக்கி பார்க்கிறோம், இருதயத்துல ஒரு சுத்தத்தோடு உம்மை நோக்கி பார்க்கிறோம். ஒரு குழந்தை தகப்பனை நோக்கி பார்ப்பது போல நாங்க உம்மை நோக்கி பார்க்கிறோம் ஆண்டவரே. எங்களுடைய பாவங்களை மன்னித்தருளுங்கப்பா, எங்களுடைய அக்கிரமங்களை மன்னித்தருளுங்கப்பா, எங்க குறைகளை மன்னித்தருளுங்கப்பா, குற்றங்களை மன்னித்தருளுங்க ஆண்டவர். இது எங்களுக்காய் மனம் இறங்கப்பா. இந்த மாதத்துல எங்களுக்கு ஒரு பிரகாசம் உண்டாகட்டும். இந்த மாதத்துல எங்களுக்கு ஒரு அற்புதம் நடக்கட்டும் அப்பா. எத்தனையோ வருடங்களா எத்தனையோ மாதங்களா வெட்கப்பட்டு நான் பிரகாசிக்க முடியாதபடி ஒரு இருளிலேயே இருக்க ஆண்டவரே. சகோதரியே, கர்த்தருடைய பிரகாசம் உங்க குடும்பத்து மேல பிரகாசிக்கப்பட போகுது. நீ எங்கெங்க வெட்கப்பட்டியோ அதே இடத்துல நீ பிரகாசத்தோடு என் தேவன் எனக்கு இதை செய்தார், நான் கர்த்தரை நம்பி விசுவாசத்தோடு காத்திருந்தேன், விசுவாசமா பேசினேன், இருதயத்துல சுத்தோடு அவரை நோக்கி பார்த்தேன், குழந்தை தகப்பன் நோக்கி பார்ப்பதை போல நோக்கி பார்த்தேன், என் பாவத்தை அறிக்கையிட்டு பார்த்தேன், என் ஆண்டவருடைய விரோதமா செய்த எல்லா காரியத்தையும் முன்வைத்து ஆண்டவரிடத்துல நான் விசுவாசமா இருந்தேன். இன்னைக்கு நானும் இந்த குடும்பம் இன்னைக்கு பிரகாசமா இருக்குது. நாங்கள் வெட்கப்பட்ட இடத்துல கர்த்தர் எங்க தலை நிமிர செய்திருக்கிறார். கட்டாயம் தேவ பிள்ளைகளே, ஆண்டவர் உங்களுக்கும் எனக்கும் அந்த மாதத்துல ஒரு பிரகாசத்தையும் ஒரு நீ வெட்கப்பட்ட இடத்துல ஒரு உயர்வையும் கர்த்தர் வைத்திருக்கிறார்.